வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல தான் நிற்கிறேன் உங்களுக்கு தெரியும் வந்து நிற்கிறேன் இந்த இடம் மன்னாரில் தான் நிற்கிறேன் மன்னாரில் அந்த கோர்ட்ஸ் எவிடென்ஸ் கொடுக்க வந்தனான்னு நான் அந்த லைவ் ஒன்று போட்டிருந்தேன் ஹாஸ்பிட்டலில் இருந்து அந்த எவிடன்ஸ் கொடுக்க வந்தனேன் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் என்னென்றால் பட் இப்போ பிங்களே விடிய காலமே அங்கே அண்டு போட்டுட்டு அங்கே கொழும்புலாண்டு போட்டு இப்போ மண்ணால் நிற்கிறான்னு சொல்கிறான் அவன் முழு பொய்யன் கள்ளன் சைக்காட்ரி பேஷன் உனக்கு பிடிச்சிட்டு உங்களுக்கு சொல்லி போட்டு போட்டுச்சான் நான் ஒரு இடத்துல நின்றுட்டான் நீங்கள் வந்து இப்போ செய்ய இல்லாமல் செய்கிறீங்க அது மாதிரி கணக்கு லாங் டேர்ம் பிளான்ஸ் இருக்குது பட் அதில் அவன் அது உங்களுக்கு அதில் சொல்லிங்கன்னா நீங்கள் அலர்ட் ஆயிடுவீங்க நல்ல விஷயம் நான் என்ன எனக்கு கவலை என்றால் அந்த இப்போ எங்களுடைய நான் இந்த இனத்தை பற்றி கதைக்கிறேன்னு யோசிக்க வேண்டாம் எங்களுடைய தமிழ்த்த நான் குறைவாக ஒரு நாளுமே கதைக்க மாட்டேன் நான் என்ன உண்மையான விஷயம் என்றால் எங்களுடைய சிங்கள இனத்தவர்கள் வந்து சரியான டீம் ஒர்க் உள்ளாக்கல் டீம் ஒர்க்னு சொன்னால் அவங்கள கடைசியாக அந்த சுத்தம் முடிவடையும் வரைக்கும் ஒருத்தன் விழுந்தாலும் அவனை தூக்கி கொண்டு ஓடுறதுக்கு உரிய பண்புள்ள ஆக்கல்தான் சிங்கள இனத்தவர்கள் அதே நேரத்தில் வந்து முஸ்லீம் இனத்தவர்கள் கூட அவர்கள் தங்களுடைய அரசியல்வாதியோ அல்லது தங்களுடைய மௌலவிகளோ சொல்வதை கேட்டு நடக்கின்ற ஒரு பண்பான சமூகம் தான் அதாவது என்ன நடந்தாலும் என்ன பிள்ளையான டிசைனோ சரியான டிசைனோ என்ன டிசைன் நடத்தாலும் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே கட்டுப்போறாக்கல் கட்டுப்பட்டு தான் முஸ்லீமும் சிங்கள இனமும் நாங்கள் இருக்கமே தமிழ் இனம் எங்களுக்கு பக்கத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் த தானும் படுக்காது அப்படியா சொல்கிறேன் தானும் படுக்காது தள்ளியும் படுக்காது தானும் ஒருத்தனை செய்யாது மற்றவனையும் செய்ய விடாது அதுதான் எங்களோட இனத்துக்கு இனத்துக்குரிய பெருமை ஒரு காலத்தில் தன்னோட தன்னுடைய குடும்பத்தையே இழந்து எல்லாவற்றையுமே கட்டுக்கோப்பா பேணி போராடின ஒருத்தரையே இப்போ கூடாதது கள்ளன் இவனின் எங்களுக்கு என்ன செய்தவன் எங்களுடைய எங்களுடைய தெய்வம் இருந்தால் தெய்வம் இல்லாவிட்டால் இருந்தால் தலைவன் இல்லாவிட்டால் தெய்வம் என்று சொல்லுகின்றவரையே ஒரு இப்போ நாங்கள் குடித்து போட்டு உனக்கு என்ன தெரியும் அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு பிறந்தாக்கள் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்தாக்கள் இப்போ இவங்களுக்கு என்ன தெரியும் இவர்களுக்கு என்ன மண்ணாடி அடிபட்டவங்கள் அண்டு ஒரு காலத்தில் நாங்கள் நான் வந்து இன்பத்தாறுல பிறந்த வழியால் எல்லாத்தையுமே முப்பது வருஷமாக கண்டு வளர்ந்த எனக்கு அந்த உணர்வுகள் இருக்குது பட் இப்போ இந்த ஃபேஸ்புக்கில் கொமெண்ட் பண்ணுறார்கள் வந்து அந்த என்னென்னு சொல்கிறது சில்லறியல்னு சொல்கிறது சில்ல ரயில் சிதறிக்கொண்டு தான் இருக்கோம் அப்போ என்ன கவலைன்னு சொன்னால் இது தானையும் படுக்காது தள்ளியும் படுக்காது ஒருத்தன் செய்யவும் விடாது தானும் செய்யாது சரி ஓகே கொமெண்ட் அடிக்கிறார்கள் அவரால் வந்து இந்த கார் இந்த சீட்டில் இந்த இந்த சீட்டில் இந்த ஸ்டியரிங் வீர கொண்டு இருங்கோ ஒரு நாள் ஃபுல்லாக നാ ഉള്ള മതിരി ഫേസ്ബുക്കാത്തു കൊമൻറ്റ് പണി കൊണ്ടുക്കേണ്ടാൽ അധികം ഇതുവഴി വിളങ്ങാതെ சரிதானே அதையும் செய்யாது ஜோதி பாருங்க இப்போ எங்கள்கிட்ட இல்லை திருவோணமெல்ல எங்கள்கிட்ட இல்லை மென்ன எங்கள்கிட்ட இல்லை கொஞ்சம் காலத்தில் வந்து ரிசாஸ் பதிவு ஐயா அவர்கள் வந்தவுடனே கிள்நோ எங்கள்கிட்ட இல்லை இப்படி ஒதுக்கி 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 ஒதுக்கொண்டே பொம்மை வழி ஆள் வலிக்கிட்டு கடைசியாக ஜாழ்ப்பணத்துலேயும் எங்கேயும் இல்லை ஒரு ஒரு அடையாளம் தெரியாத இனமாக நாங்கள் போக போகிறோமா இல்லை யாரோ ஒருத்தன் செய்கிறான் கஷ்டப்படுறான் ரெண்டு மாதமாக ஏதோ கஷ்டப்பட்டு என்று சொல்லிக்க சரி அவனை நாங்கள் ஒரு உதவியும் செய்யலை அதை சொல்கிறது உதவியை செய்யலும் பரவாயில்ல உவத்திரவும் கொடுக்காமல் இருக்க சொல்லி சரி ஒரு ஊத்தரவாவது கொடுக்காமல் இருக்கிறமான்னு பார்த்தா அதுவும் இல்லை ஃபேஸ்புக்கில் இருக்கிறது தூசண்தால் எழுதுகிறது அதுதான் எங்கள்கிட்ட தமிழ் இனம் ஏன் நாங்கள் எங்களோட தமிழ்னம் இப்படி நான் சில இருந்து நான் ஏன் எங்களோட ஆதி காலத்தில் வந்து குமரி கண்டத்தில் வந்து ஒரு பெருமையாக அதாவது வந்து போய் சிங்கப்பூர் மலேசியா எல்லாத்தையும் பிடித்த சேர சோழ பாண்டிய பல்லவர்கள் இருந்த இனம் ஏன் எங்கே இனம் இப்படி போயிருக்கேன் ஒரு காலத்தில் நீங்கள் சொல்லியிருக்கோம் ஒரு கடல் கொண்டவன் என்று சொல்லி எங்கேட சேரன் சோழர் அதெல்லாம் சொல்கிறது என்னென்னு சொன்னார் ஜானே கப்பலில் அதாவது வந்து கிளத்தில் ஏற்றி போய் கொண்டு போய் கடாரம் கண்ட சோழனவன் என்று சொல்லி ரக்கின ஒரு தமிழ் வரலாறு இருந்த நாங்கள் இப்போ மட்டக்கலப்பான் ஜாழ்ப்பாணத்தான் அப்கன்ரியான் அல்லது வந்து வன் வடக்கத்தான் மன்னார்காரன் வவுனியாக்காரன் கிளிநொச்சிக்காரன் பிரித்து வச்சுருக்கிறது மட்டும் இல்லை நாங்கள் செய்து கொண்டிருக்கிற முழுக்க எங்களை நாங்களே அழித்து கொண்டு ஒரு ஒரு வங்குரோ தினமாக போய் கொண்டு இருக்கிறோம் வெளிநாட்டில் போனால் சுவீஸில் ஒரு அவருக்கு பிறகு துவார குரு பண்ட ஒன்று சீமான் குரூப் உண்டு இன்னும் உண்டு ஒன்றுமே இல்லையன்று இன்னும் உண்டு உண்டியல் வைக்கிறது ஒன்று அப்படி ஒரு இனம் இங்கே எங்கே போகிற மாதிரி இன உணர்வுன்றது வந்து திடீரென்று சில பேர் சொல்லுவீங்கன்னா உனக்கு மட்டும் என்ன உணர்வு இருக்குது உனக்கு இருக்கிற உணர்வு தான் எனக்கு இருக்குண்டு ஓம் ஓடி வாங்கோ இந்த சீட்டில் இருந்து ஓட்டு நீங்கள் தான் அர்ஜுனாண்டு போய் வெளியால் சொல்லிக்கொண்டு மிச்சத்தை செய்யுங்கோ அந்த குமரன் சார் அடிக்கடி சொல்வார் ஃபிசிக் குமரன் சார் அப்போ நீங்கள் வந்து நடத்துங்க அதாவது வந்து குமரன் சார்கிட்ட படித்த உனக்கு தெரியும் சரி சார் படிப்பார் கணக்கு தருவார் கணக்கு பேருந்து நாங்கள் செய்யணும் அதுக்குள்ளே சார் போட்டில் செய்து விடுவார் குமரன் சார் இதை பார்த்தா தெரியும் அப்போ அதுக்குள்ளே ஒன்று ரெண்டுங்க மண்டை கூடின மண்டை வளம் கூடினாது சார் அது சார் பிள்ளை சார் அப்படி இல்லைன்ற கேட்டு இல்லையடாப்பா இது இப்படித்தான் வர வேண்டாம் இல்லை சார் உங்களுக்கு தெரியாது சார்னு சொல்ல அப்போ நீங்கள் இங்கே வந்து நடத்துங்க நாங்கள் போகிறோம் ரெண்டு கேட்பார் அது இந்த குமரன் சொல்கிறது எங்கள்ட கட கடவுள் சும்மா ஜோக்கா சொல்கிறேன்டா அது மாதிரி தானும் படுக்காத தள்ளியும் படுக்காத இனந்தான் எங்களுடைய தமிழ்னம் தம்பி தயவு செஞ்சு நீயும் படுக்க வராது நான் தள்ளியும் படுக்க ஆசைப்படையில் இந்த பாடில் நான் இருக்கிறேன் உன்னால் முடிஞ்சால் ஏதாவது உதவி செய் உன்னோட அஞ்சு சாங்க காசு கட்டுன்ற வரைக்கும் நான் கேட்கல தானே எப்போ உன்னோட நான் சாப்பாடு கேட்கல தான் இந்த வரைக்கும் என்னால் முடிஞ்ச அரசியலை எனக்கு தெரிஞ்ச அரசியலை நான் செய்து கொண்டிருக்கிறேன் அதுக்கு ஏழு மட்டும் சப்போர்ட் பண்ணு சப்போர்ட் பண்ணி இல்லாட்டி இந்த கல்ல கல்ல ப்ரொஃபைல் அன்றைக்கு Facebook profile ஃபேஸ்புக் ப்ரொஃபைலும் கிட்டத்தட்ட எழுபது வெங்கண்ட செம்மரியல்ட ப்ரொஃபைலும் டிலீட் பண்ணி பார்த்தா மூன்று நாளைக்கு முன்னாள் காக்கா குஞ்சு ராவணன் வாழ்ந்தான் ஓடிவாருங்கோ அதான் எங்கள் ஃபேஸ்புக் ப்ரொஃபைலுட் பேர் அதையும் போடுறாப்பா சுந்தரலிங்கம் பொண்ணுலிங்கம் வந்து தமிழ் பேரெலாம் இருந்தால் பரவாயில்ல அதுக்கெல்லாம் வந்து எனக்கு எப்படி வசதி என்னும் ஃபேஸ்புக்கில் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்குது அந்த எப்படி நான் ஏதோ உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றத்தை செய்திருக்கேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது அரசியலில் அடுத்தடுத்த கட்டங்களை பற்றி ஜோதிச்சு கொண்டிருக்கிறேன் ஆனால் நான் அரசியல் செய்யலை நான் இப்போ உங்களை சொல்லியிருக்கேன் திரும்பவும் எங்களோட தமிழ் பொது வேட்பாளர் அது யாருன்னு பார்க்காதீங்கோ அவர் மட்டக்களப்பு பண்ணமே யாருன்னு பார்க்காதீங்க அந்த ஒரு காண்டி போஸ்ட் பண்ணுங்க ரெண்டாம் வாக்கு மூன்றாம் வாக்குண்டு இந்த உமாச்சந்திர பிரகாஷ் மற்றது நேற்று தான் பகுதி பட்டன் ரங்கா அப்படிலாம் ஓடி அறிகினம் என்ன கவலை என்றால் ஜாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஒரு காலத்தில் எங்களுடைய தமிழ் தேசிய போராட்டத்துக்கு வந்து முதுகெலும்பான் நின்று இந்து கல்லூரியில் இருக்கிறார்கள் எனக்கு எதிராக போய் எல்லாம் செய்கிறது அந்த குரூப் ஜாழ்ப்பாணம் மிந்து கொள்கிற ஸ்கூல் குரூப்லேருந்தே நான் விளத்துற அளவுக்கு எங்களுடைய ஜால்பாணம் என்றால் அது தானும் செய்யாது மற்றவனையும் செய்யாது தானும் படுக்காது தள்ளியும் படுக்காது அப்படி ஒரு எங்களுடைய ஜெஃப்னா மிந்து கொலைச்சு வந்து ஒரு சிறீரன் மகன் வந்து தான் தன்னுடைய தான் ஓல் ஓல்போய் என்று அது ஜெஃப்னாண்டு இப்போ இன்றைக்கு எப்படி வந்து காணி வேணும் வேண்டிய எனக்கு தெரியாது சாதாரணமாக ஒரு டீச்சருக்கோ ஒரு பார்லிமெண்ட்டுக்கோ அவ்வளோ காசுங்கிறது வேண்டிய தெரியாது இன்றைக்கு பார்த்தோன்னா கிளிநொச்சியில் சாரி லண்டனில் இவர் வந்து பொதுமக்களை சந்திக்கிறாராம் காசு இருக்கிறது கண்டு கொடுங்கோ கொடுத்துக்கொண்டே இருக்கும் அப்படியே கொண்டே இருங்கோ கொடுக்குற மண்டபேரில் ஊர்வலியை கடைவழியை போய் வேண்டுங்கோ வேண்டி கொண்டே இருங்கோ இப்போ எங்களுக்கு ஜால்பான் ஸ்ரீலங்காவில் ஒருத்தர் ஒரு டாக்டருமே இல்லை எங்களுக்கு முதுவழி வந்தால் நாங்கள் லண்டனில் வந்தால் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துடுற ட்ரீட்மெண்ட் எடுத்து நிற்போம் சந்தோஷம் கரும்பு தோட்டம் போடுவானுங்கள் நாளைக்கு சத்தியமூர்த்தி நான் கேட்குறனோ இல்லையோ இது நோய் இல்லையோ எனக்கு தெரியாது இன்றைய கூட வவுனியால் இந்த ஒரு அம்மா அவரால் ஒரு அம்மன் அவா சொல்லியிருக்கிறா எனக்கு வர சாவு வந்து நீ ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு இந்த ரெக்கார்டிங் எடுத்து போட்டு காட்டெல்லாம் அவங்களுக்கு ஓகே காட்டினா கூட உங்களுக்கு பரவாயில்லைன்னு சொன்னது தான் நான் காட்டுறேன் அதாவது வந்து எனக்கு வர இப்போ வரப்போகிற இருக்குது இப்போ நான் சும்மா உங்கள்ட்ட பேருக்கு ஃபேம் எடுக்கிறதுக்காண்டி ஓயிலாடி உங்கள்ட்ட உங்களோட குசும்புகளை கேட்குறதுக்காண்டியோ இந்த ரெக்கார்டிங்கை போட்டு காட்டில அவள் அதை கேட்டுட்டு எனக்கு அனுப்பியிருக்கணும் இருக்கணும் அதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் அதாவது வந்து எனக்கு வர சாவு வந்து ஒரு ஒரு புகழான சாவாக தான் இருக்குமான்னு சொல்லியிருக்கேன் எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை சம்டைம் நீங்கள் அந்த வீடியோ திருப்பி தட்டி பார்க்க நான் இருக்கிறேனோ இல்லையோ தெரியாது ஆனால் நீங்கள் தள்ளியும் படுக்கலை நீங்களும் படுக்கலை கடைசியாக என்னையும் ஒன்றையும் செய்ய விடலை യുംസത്തിറോയിണ്ടിയൽ ഇന്നെയും സൈക്കൾ റിപ്പേഷൻ വണ്ടിയൽ என்னையும் கள்ள நண்டிகள் பொட்ட கள்ள ஏதோ ட்ரெண்டாக இருக்கும் மைந்தன் சிவா ரெண்டு ப்ரோ இப்போ கள்ள ப்ரொஃபைலில் வந்து அழியிருக்கார் எங்கயோ கொக்குவில நான் இருக்கேக்கே ஏதோ வைஃப்பை வந்து அடிச்சு இப்போவும் வந்து வைஃபுக்கு வீடியோ கால் போட்டு உங்களுக்கு காய்ச்சும் உங்களுக்கு காட்டலாம் எக்ஸ் வைஃபுக்கு அது எனக்கு பிரச்சனை இல்லை நீட்டுக்கும் காய்ச்சுனா இன்றைக்கும் காய்ச்சினா நான் உங்களுக்கு எரிச்சலாக இருக்கும் நான் ஒன்றும் செய்யலாது அப்படி இப்போ எல்லாத்தையுமே பல சில கிளறுக்கு பாட்டு இப்போ நான் சொல்லி நான் கடவுள் என்று நான் சொன்னாங்க உங்களுக்கு நான் மகாத்மா காந்தி என்று நான் சொன்னான நான் ஜவஹர்லால் நேரு என்று சொல்லி இல்லை நான் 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 தான் சொன்னா நான் தான் தலைவருக்கு ஒப்பான வேண்டு நீங்களாகவே எழுதி நீங்களாகவே போட்டு உங்களுக்கு வரிய போட்டு நீங்களாகவே கதைச்சு இப்போ ஏதோ கிட்டல கேள்விப்பட்டிருக்கேன் குதிரை கஜேந்திரன் வந்து சஜித்துக்கு வாக்க போடுங்கோ ரெண்டாவது வாக்க பொது வேட்பாளர்னு சொல்லி இப்போ பொது வேட்பாளருக்கும் மாப்படி விட பொது போடாது நல்ல நல்ல விஷயம் என்னால் முடிஞ்ச சந்த சப்போர்ட்டை நான் கொடுத்துருக்குறேன் அதை விட நாங்கள் ஒன்றும் கொடுக்கலாது அந்த ரெக்கார்டிங் எங்கே எடுக்கலாம் வெயிட் அப்படி இருங்கோ போசாம் திருப்பி இருக்கிறபடியாக மாறி மாறி ஒன்றில் இந்த அனுப்பி மேட்டையில் பிளே பண்ண வேண்டிய கிடைக்கணும்

எனக்கு இந்த ஆடு கோழி நீந்து விடுறது எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு நான் திருச்சி கட்டினா இந்த ஆடு கோழி நீந்து விடுறது மீனை பிடிச்சி தொட்டிக்க விட்டு சாகம் வரைக்கும் பார்த்துக் கொண்டிருக்கிறது இந்த நம்பிக்கை இல்லை எனக்கு இன்கேஸ் இன்கேஸ் ஏதாவது நடந்தால் செய்து ஜோசிச்சு ஒவ்வொரு ஆக்களும் ஜோதிச்சு பாருங்கோ எனக்கு இப்போ இருக்கிற தலைமையில் நம்பிக்கை இல்லை புதுசாக ஒரு நான் இன்னொரு ஆள் சொல்லியிருக்கிறேன் நான் இன் கேஸ் இல்லாமல் போயிட்டேன் சொன்னால் இதை வந்து தொடர்ந்து எடுத்து செய் நான் உன்னோட கதை ரெக்கார்டிங்கில் போட்டு காட்டுற சேனத்துக்கு அது பிரமிச்சதை செய்ய வந்து அவனொரு அவனோட தங்கம் மாதிரி அவங்கள ஜால் பண்ணது படி இருந்தான் அதை பற்றி டீட்டெயில் அவர் நான் சொல்ல விரும்பல அவன் அதை ஃபாலோ பண்ணி கொள்ளுவான் மானாவில் அவன்கிட்ட பேர் ஸ்டார்ட் பண்ணும் சாவச்சேரியால் ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால் இன்கேஸ் நடந்து அவன் தானு சொல்கிறதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதுக்கும் இதுக்கும் அவன் இதை ஃபாலோ பண்ணுவான் நினைக்கிறேன் அடுத்த தேர்தலில் வந்து புதுசாக ஒரு இருபதோ முப்பது பேரோ எங்களோட தமிழாக்கள் லோயஸ்ட் டாக்டர்ஸ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டு வின் பண்ணுங்கோ ரைட் நான் இருந்தால் நாங்கள் எப்படி வசதி செய்து பார்ப்போம் தேங்க்யூ என்னால் சொல்லக்கூடியதான் தயவு செய்து நீங்கள் இப்படி இந்த கொமெண்ட் போடுறது இல்லை கொஞ்சம் ஜோசிங்கடாப்பா நீங்கள் தானே சாப்பிட்றேன் இல்லையே கண்டா நீங்கள் சோறு தான் சாப்பிட்றீங்க நினைக்கிறேன் எனக்கு நம்பிக்கை இருக்குது நீங்கள் பீஸாக சாப்பிட்றீங்களோ தெரியல கிணவி இருந்த சிறு சிறுகிரண்ட வாழ்கள் சூழ்ந்திரண்ட வாழ்கள் சாணக்கியாண்ட வாழ் வாழ் இப்படி வாழ்கள் பிடிச்சாலே இன்னும் உங்களுக்கு மிக்சிமம் உங்களுக்கு ரெண்டு இடத்துல அடிபட்டிக்க போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து எடுத்து விடுங்க அடிபட்டு கூத்துப்படாது எனக்கு தெரிஞ்சால் அவரை விடுங்கொண்டா ஓய்சியும் விடுவார் அதுதான் அதுதானே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இதே நாங்கள் ஒழுங்கான போலீஸ் ஸ்டேஷனையும் மாற்றி ஒழுங்கான கட்டமையையும் மாற்றினா நீங்கள் அடிபடவும் தேவையில்லை குடுவிக்கவும் தேவையில்லை போகவும் தேவையில்லை கூட எனக்கு வந்து இப்போ கொமெண்ட் பண்ணுறதுன்ற ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று வந்து சேவெடுக்காத இருக்கும் அல்லது வந்து ஒரு காவாளியாக இருக்கும் அல்லது கள்ள ப்ரொஃபைலில் வந்து இருக்கிற ஒரு வேற இனத்தாக்கலாம் இருப்பினும் எனிவே எது எப்படியோ நடக்கிறது நன்றாகவே நடக்கிறது நடக்க இருக்கிறது நன்றாகவே நடக்க இருக்கிறது எது நடந்ததோ அது நன்றாகவே நடக்கிறது இதை கொண்டு வந்தாய் நீ அதை இழப்பதற்கு இன்று உன்னுடையதாகிறது நாளை இன்னொரு ஆகும் இன்னொரு நாள் இன்னொருத்தனுடைய ஆகும் கீதா சேரம் எப்படி வசதி நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் இப்படி தான் இருப்போம் நெல்லூர் இன்றைக்கு சப்பரமன்று சொல்கிறாங்க பார்ப்போம் தேங்க்யூ ஸோ மச் ஏதாவது கேட்குறீங்க என்றால் பர்சனல் லைஃப் ஒன்று எக்ஸ்ப் எக்ஸ்பிளைன் பண்ணில அந்த இவங்களை அந்த இது வவுனியாவில் ஒரு அம்மா அவரால் இருக்கிறாவாம் அந்த அம்மாண்ட என்ன சொல்கிறது அவள் சொல்கிறெல்லாம் பழிக்குமாவோன்றான பார்ப்போம் நான் செத்துட்டேன்டாவை சொல்கிறேனா படிக்கும் இல்லாடி அவளோட கோயிலோடு தூக்கிடுவோம் ஓகே தேங்க்யூ ஸோ மச் நான் ஒரு அன்னசரி திங்கிங் டோக் பண்ணியில உங்களுக்கு அதை விளங்குறதுக்கு காலம் செல்லும் உங்களோட வைப்ரேஷனும் எந்த வைப்ரேஷனும் ஒன்றாக இருக்கான்னு நான் நினைக்கிறேன் ஓகே தேங்க்யூ ஸோ மச் நான் கவலைப்படவே இல்லை நான் நல்ல துணிவாக இருக்கிறேன் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறேன் சப்பரத்துக்கு வருகிறோம் இப்படி வசதி தேங்க்யூ ஸோ மச் சப்பரத்துக்கு போகிற முடியாது நேரம்